இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்களை தினம் ஒரு திருப்பாடல் என்னும் இந்த திருநிகழ்வு வாயிலாக, தியான சிந்தனை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தம் உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொண்டுள்ளார் என்கிற ஒரு தலைப்பின் கீழாக மிக அழகாக திருப்பாடல் 105 தியானிக்க இறை வாசகம் நம்மை அன்போடு அழைக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், நாம் அந்த உடன்படிக்கையை, அவர் நமக்கு தந்த உடன்படிக்கையை நினைவு கொண்டிருக்கிறோமா என்ற ஒரு கேள்வி நம் முன்னாக நிற்கிறது. இந்த ஒரு கேள்வியோடு இந்த தியானத்தை தொடங்குவோம். திருப்பாடல் 105 ஏறக்குறைய 45 வசனங்களை தன்னகத்தே உள்ளடக்கியதாக இருக்கிறது. இந்த இஸ்ரேல் மக்களினுடைய வரலாறு என்கிற ஒரு தலைப்பின் கீழாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. வரலாறு மிக அழகாய் வெளிப்படுத்தப்படுகிறது. எகிப்து நாட்டிலிருந்து அவர்கள் அழைத்து வரப்பட்டதிலிருந்து கானான் தேசம் சென்றது வரை கடவுள் அவர்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் மீண்டும் எடுத்து கூறுகிற ஒரு வரலாற்று நிகழ்வாக இந்த திருப்பாடல் இருப்பதை நாம் காண்கிறோம். ஆண்டவர் தன்னுடைய உடன்படிக்கையை ஒருபோதும் மறப்பதில்லை, தன்னுடைய வாக்குறுதியை மறக்காமல் இருக்கிறார். எனவே நாம் கடவுளை புகழ்ந்து பாடிட அழைக்கப்படுகிறோம் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு மிக தெளிவாய் சுட்டி காட்டுகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் உடன்படிக்கை என்றால் என்ன? இதோ எல்லா இறைவாக்கினர்களும் இஸ்ரேல் மக்களிடத்துல பேசுகிற பொழுது மிக அழகாய் சொல்லுகிற ஒரு காரியம் இப்படியாக இருக்கும். என்ன? ஷெமா ஓ இஸ்ராயல், இஸ்ரவேலே கேள், ஆண்டவர் உனக்கு கூறுவது இதுவே, நான் உன் கடவுளாகவும் நீ எனது மக்களாகவும் இருப்பாய் என்று கூறுகிறார். இதுதான் உடன்படிக்கை என்று நாம் உணர்ந்து கொள்கிறோம். இதுதான் உடன்படிக்கை என்பதை நாம் பல நேரத்தில் மறந்தும் போகிறோம். கடவுள் நம்முடைய கடவுளாக, நம்முடைய தந்தையாக இருக்கிறார். நாம் அவரது மக்களாய் வாழ அழைக்கப்படுகிறோம் என்பதை பல முறை மறந்து போகிறோம். விவிலியத்தின் பக்கங்களை கொஞ்சம் புரட்டி பார்த்தால் அன்புக்குரியவர்களே, இதோ ஆபிரகாம் தொடங்கி எல்லா இறைவாக்கினர்கள், ஏன் ஆண்டவர் இயேசுவில் இது என் இரத்தத்தால் நிலைநிறுத்தப்படும் புதிய உடன்படிக்கை என்ற வார்த்தையில் மூலமாக மிக அழகான நம்மீது கொண்டிருக்கிற அன்பை வெளிப்படுத்துகிற, நாம் அவரது மக்கள் என்பதை தந்தை கடவுள் வெளிப்படுத்துகிற ஆழமான நம்பிக்கையை இந்த புதிய உடன்படிக்கை வெளிப்படுத்துவதை நாம் உணர்கிறோம். ஆனால் மக்கள் அவரை விட்டு விலகி போனார்கள்.
பல நேரங்களில் உடன்படிக்கையை அவர்கள் மதிக்காமல் இருந்தார்கள். ஆபிரகாமோடு, இதோ உனக்கும் எனக்கும் இடையே ஒரு உடன்படிக்கையை நான் ஏற்படுத்துவேன் என்று ஏற்படுத்திக் கொள்கிறதை பார்க்கிறோம். நோவாவோடு, இதோ இந்த வானவில் ஒரு உடன்படிக்கையின் அடையாளமாக இருக்கும், இனி ஒருபோதும் இந்த மக்களை வெள்ளத்தால் அழிக்க மாட்டேன் என்ற ஒரு உடன்படிக்கையில் நீ என்னுடைய மக்கள், நான் உன்னுடைய கடவுள் என்பதை ஆழமாய் வெளிப்படுத்துகிற ஒரு உடன்படிக்கையை நாம் பார்க்கிறோம். இதை தொடர்ந்து வருகிற எல்லா இறைவாக்கினர்களோடும் உடன்படிக்கை செய்து கொண்ட உடன்படிக்கையை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திய கடவுளை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு முறையும் மோயீசனோடு, எரேமியாவோடு, எசேக்கியலோடு மக்களிடத்திலே போய் சொல் என்று சொன்ன அனைத்தும் நான் உன் கடவுள், நீ என்னுடைய மக்கள் என்பதை மிக தெளிவாய் வெளிப்படுத்துகிற ஆழமான நம்பிக்கை மிகுந்த ஒரு உடன்படிக்கையாகத்தான் இந்த உடன்படிக்கை இருந்தது. இந்த உடன்படிக்கையை இறைவன் ஒருபோதும் மறக்கவே இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள இன்று அழைக்கப்படுகிறோம். இன்று நீங்களும் நானும் கடவுளுடைய மகனாக மகளாக இருக்கிறோம் என்று சொன்னால் அவர் நம்மோடு செய்து கொண்ட அந்த உடன்படிக்கையை மறக்காததால் தான் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆனால் அந்த உடன்படிக்கையை பல நேரங்களில் மறந்து விடுகிறோம். கடவுள் நமக்கு முழு நேரமும் தந்தையாக இருக்கிறார். ஆனால் நாம் கடவுளுக்கு கொஞ்சம் கொஞ்ச நேரம் மட்டும் மகளாக மகனாக இருக்கிறோம். தேவைப்படும் போது மட்டும் அப்பா தந்தையே என்று அழைக்கிறோம். பல நேரங்களில் அவரை விட்டு விலகி சென்ற, ஒதுங்கி சென்ற ஒரு பார்ட் டைம் மகளாக இருக்கிறோம். கடவுள் நமக்கு ஃபுல் டைம் கடவுளாக, ஃபுல் டைம் தந்தையாக இருக்கணும். ஆனால் நாம கடவுளுக்கு பார்ட் டைம்ல மகனாகவோ மகளாகவோ செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா என்ற ஒரு ஆழமான கேள்வியில இந்த திருப்பாடலை சிந்தித்து பார்ப்போம். இறைவன் ஒருபோதும் தான் மக்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை மறந்து போவதில்லை என்றால் நீங்களும் நானும் மறந்து போயிருக்கிறோமா? இதோ தன்னுடைய இரத்தத்தால் நம் மீது கொண்டிருக்கிற அன்பை வெளிப்படுத்திய இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய கரத்தை சிலுவையில் விரித்து நமக்காய் ஏற்படுத்திய அந்த ஆழமான புதிய உடன்படிக்கையை நினைவில் கொண்டவர்களாய் இறைவனை நோக்கி நாம் செபிப்போமா? ஆற்றலின் நாயகனே இறைவா, உம் வல்லமையுள்ள பிரசன்னத்தினால், உம்முடைய வல்லமையுள்ள இரத்தத்தினால் எங்களை மீட்டு கொண்டீரே சுவாமி, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நீர் ஒருபோதும் எங்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை மறந்ததே இல்லை.
நாங்களும் அப்படி நன்றி மறந்தவர்களாய் இல்லை, மாறாக உம்முடைய உடன்படிக்கையை அனுதினமும் நினைவில் கொண்டு உமக்கு முழு நேரமும் பணிபுரிகிற, முழு நேரமும் உம்மை அன்பு செய்கிற மகனாய் மகளாய் வாழ வரம் தாங்க எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமென்.